வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இது Agalyan view channel. T V வருகுது. உங்களுக்கே தெரியும், எங்களோட வீட்டு டிவி அகலியன் எரிஞ்சு டிஸ்பிளே போயிட்டுதுண்டு. இப்போ டிவி கொண்டு வந்து இறக்கிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டோம். இதுவும் என்ன நடக்குதோ தெரியல. பாப்போம் அகலியன் என்ன செய்வாரோ.
I'm waiting. I'm waiting.
I am பாவம்.
நேட்டியான் சோறு தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன் நான். அதை சாப்பிடுவோம்னு சொல்லிண்டு தயிர் போட்டு ஊறுகாயெல்லாம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை காலமே ஒழும்பி நல்லா வெறும் வயிற்றோட சாப்பிட்டுட்டு நான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவர் நேற்று ஓட்டமில் ஒன்று வாங்கிட்டு வந்தார், அதையும் கட் பண்ணி வச்சுட்டு மத்தியானம் சமைக்க வலிக்கிட்டுட்டேன். இன்றைக்கு கத்திரிக்காய் குழம்பு வைப்போம்னு தான் வலிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமோ தெரியல, பார்த்துறீங்களோ தெரியல, குக் வித் கோமாளி யார் பார்த்தனீங்கள்? அதில் விஜய் சேதுபதி அண்ணா வந்திருந்தவர். அவருக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் முட்டை பொரியலும் ரொம்ப பிடிக்குமென்று சொல்லி சொல்லி சொல்லியிருந்தவர். அதையே நான் இன்றைக்கு ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்னட்டு கத்திரிக்காய் குழம்பு தான், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வெப்பம்னு சொல்லி வலிக்கிட்டுட்டேன். அதுக்கு இந்த கத்திரிக்காய் தான் எனக்கு கிடைச்சிச்சுது. இங்கே அந்த குண்டு குண்டு கத்திரிக்காய்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை அந்த சின்ன கத்திரிக்காயை நாலாக வெட்டி போட்டு எண்ணெயில் பொரிச்சுனா சமைச்சா அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு இந்த இந்த கத்திரிக்காய் தான் கிடைச்சது. ஓகே, அதை சமைப்போம் பண்ணிட்டு குத்தரிசி சோறு முதலே அடுப்பில் போட்டுட்டேன். இந்த குத்தரிசி சோறு வேகிறதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட பிடிக்கும். அப்போ அதனால் குத்தரிசி சோறை முதலே போட்டுட்டேன் அவியட்டுமென்னு சொல்லிண்டு. கத்திரிக்காயை பாருங்க, நான் சின்ன சின்ன துண்டா இப்படி தான் மெலிசு மெலிசாக வெட்டி எடுத்தேன் நான். இது கொஞ்சம் கொஞ்சம் விதையும் இருக்குது பாருங்க நிறையவா. இது எந்த ஊர் கத்திரிக்காய் எனக்கு தெரியல. இங்கே இருக்கிற ஒரு இந்தியன் சூப்பர் மார்க்கெட்லாம் நான் இந்த கத்திரிக்காய் வாங்கினேன் நான். ஓகே, அதை பொரிப்போம்னு சொல்லி நல்லெண்ணெயில் தான் பொரிச்சு குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய்க்குள்ளே நல்லெண்ணெய் விட்டு சமைச்சா தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குமெண்டு. நான் நல்லெண்ணெய் தான் எப்போவுமே சமையலுக்கு எப்போவுமே நான் நல்லெண்ணெய் தான் விட்டு சமைப்பேன். அதே மாதிரி தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு கத்திரிக்காய் எல்லாத்தையும் பொரிச்செடுக்க போகிறேன். கத்திரிக்காய் நீங்கள் பொன்னிறமாக பொரிச்செடுக்க வேணும். அதே அடுப்பில் இங்கால நான் கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு முதல் பொன்னிறமாக பொரிய விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், பூடெல்லாம் போட்டு வதக்கி எடுத்தேன் நான். அந்த ப்ரோக்ராம் பார்த்தனீங்களா விஜய் சேதுபதி நான் எப்படியெல்லாம் கதைச்சவர், அவர் என்ன மனுஷன், அவரை நான் வாழ்நாளில் ஒரு நாளாவது மீட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவர் கதைக்கிற விதங்கள், அவர் ம ஆக்களோட பழகுற விதங்கள் பார்க்கக்குள்ள நாங்களும் இப்படி இருக்கணும்னு சொல்லியே தோணுது. என அவர் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் சாதாரணமாக சாதாரணமாக எங்களோட மக்களோட பழகிக்குள்ள இவ்வளவு சாதாரணமாக கதைக்கிறாரு என ரொம்ப நல்லா கதைக்கிறாரு. நான் இவர்கிட்ட நெடுகளும் சொல்கிறேன், நான் நான் இந்தியா போனால் கட்டாயம் விஜய் சேதுபதி அண்ணாவை மீட் பண்ணணுமெண்டு. இப்போ பாருங்க, வெங்காயங்கள், பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இது இப்போ தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். இது எங்களோட வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்கோ. நான் இன்றைக்கு தேங்காய் பாலில் தான் முழுக்க முழுக்க கறி வைக்க போகிறேன். தேங்காய் பாலில் கத்திரிக்காய் கறி வச்சா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் விட்டு அப்படியே முதல் கொதிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகுதான் கத்திரிக்காய் போட போகிறேன். முதலே நீங்கள் கத்திரிக்காயை போட்டிங்கன்னா கத்திரிக்காயும் நல்லா அந்த கூழ் மாதிரி வதங்கி கத்திரிக்காய் அந்த எடுத்து சாப்பிட கறிக்குள்ளே இருக்காது. அதனால் கறியை முதல் கூட்டிட்டு தான் அதுக்கு பிறகு ஆல்ரெடி பொரிச்ச கத்திரிக்காய் தானே, அப்போ அதுக்கு பிறகு தான் போட போகிறேன். இப்போ நான் உப்பெல்லாம் போட்டு நல்லா கறியை கூட்டிட்டேன். ஓட்டமலோன் வெட்டினது தானே, இவரும் களை வந்துட்டார். ஓட்டமலோனை சாப்பிடுவோம்னு சொல்லி நான் இவர் அகலியன் எல்லாம் சேர்ந்து நல்லா வெக்கையும் தானே, அப்போ சாப்பிட்டு நாங்கள். ரொம்ப நல்ல இனிப்பாக இருந்துச்சு, நல்ல டேஸ்டாகவும் இருந்துச்சு. இங்கே கருவாடும் பொறிக்க வலிக்கிட்டுட்டேன். இது நான் தலை வெட்டின சால மீன் கருவாடுன்னு நினைக்கிறேன். ஊரில் இருந்து கொண்டு வந்த கருவாடு இது. போன வருஷம் நான் ஸ்ரீலங்கா போய்க்குள்ள எடுத்துகிட்டு வந்த கருவாடு. அதையும் பொரிச்சா நல்லா இருக்குமென்னு சொல்லி குத்திரச்சி சோறுக்கு நல்லா இருக்குமெண்டு அதையும் பொரிச்சு சாப்பிடுவோம்னு வலிக்கிட்டாச்சு. கத்தி குழம்ப பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துட்டாரு. இப்போ நான் பொரிச்சு வச்ச கத்தரிக்காயை இதுக்குள்ளே போட்டுட்டு பழப்புளி கொஞ்சமும் விட போகிறேன். பழப்புளியும் விட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் இதுக்கு தக்காளி பழம் ஒன்றுமே சேர்க்கை இல்லை. நான் குக் வித் கோமாளியில் பிரியங்கா வெங்காயம் வதக்கி தக்காளி பழம் எல்லாம் அரைச்சி போட்டு அதுக்கு பிறகு கத்திரிக்காய் போட்டு வச்சவான்னு எனக்கு ஞாபகமாக இருக்குது. ஆனால் நாங்கள் இப்படி ஊரில் வைக்கிற மாதிரி வைக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்ச கறி பெருசாக இவருக்கும் பிடிக்காது, அதனால் வைக்க இல்லை. வடிவேலுன்ற டயலாக் தான் ஞாபகம் வருகுது. இவர் இவருக்கு பிடிக்கல என்னன்னா அதுக்கு பிறகு என்னாச்சு அதைத்தான் மீம்ஸாக போட்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு நான் என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால், கருவாடு பொரிஞ்சிட்டது. அதே எண்ணெய்க்குள்ளேயே வெட்டி வச்ச வெங்காயம், பூடு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வளமை போல தான் வதக்கிட்டு கருவாடை போட்டு கட்டத்தூளும் போட்டு அப்படியே பொரிச்செடுத்த நான். இங்கெல்லாம் கத்திரிக்காய் குழம்பும் நல்லா கொதிச்சு வந்துட்டாரு. நல்ல வாசமாகி நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் தேங்காய் பால் விட்டபடியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்க கருவாடு இதுதான், இவ்வளவுதான், இப்படித்தான் நான் கருவாடு பொரியல் செய்கிறேன். நான் கட்டுத்தூள் போட்டு எல்லாம் உப்பெல்லாம் அளவாக இருந்துச்சு, எல்லாம் பிரட்டி எடுத்துட்டேன்.
கத்திரிக்காய் குழம்பும் நல்லா வத்தி கொண்டு வந்துட்டாரு. இனி நான் முட்டை ஒன்றை பொரிக்க போகிறேன். முட்டைக்கும் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டு தூளும் கொஞ்சம் போட்டு உப்பும் போட்டு முட்டையை நல்லா பீட் பண்ணிட்டு முட்டை பொரியலும் செய்து சாப்பிட வலிக்கிட போகிறோம். ரொம்ப நல்ல டேஸ்டான சாப்பாடு. செதுவண்ணா சாப்பிடக்குள்ளேயே ஆசையாக இருந்துச்சு. அப்படியே குழைச்சி அப்படியே சோத்தோட பிரட்டி அப்படியே வச்சு சாப்பிட்டாரு. அவர் அதில் ஒரு பீன்ஸ் பொரியலும் ரெசிபியாக செய்து சுஜிதா செய்தது. அதுவும் நான் ஒரு நாளைக்கு செய்து போடுறேன். என் சேனலை தொடர்ச்சியாக பாருங்கோ. நல்ல நல்ல வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் தாங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எனக்கு ஆதரவாக இருக்கும். நான் போடக்குள்ளேயும் பாருங்கோ, குழம்பு நல்லா வத்தி வந்துட்டாரு. இப்போ நான் குத்திரச்சி சோறோட எல்லாத்தையும் போட்டு சாப்பிட போகிறேன். கத்திரிக்காய் குழம்பு, முட்டை பொரியல், கருவாட்டு பொரியல். ரொம்ப நல்ல ஒரு லஞ்ச் இன்றைக்கு. மறக்காமல் நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லோருக்குமே என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றிகள். நான் இங்கே இங்கே சமைக்கிற இதுக்குள்ளே பாருங்க, அகல் என் வீட்டை ரெண்டாக்கி போட்டார். எல்லாம் சாக்லேட் கேக் கொடுத்துறான். அதை கொண்டு வந்து டிவியில் பிரட்டி அங்கே பாருங்க, வீடெல்லாம் டொய்ஸ் எல்லாம் போட்டு ஆளும் டயர்ட் ஆகிட்டார் விளையாடி. அவரையும் சாப்பாடு கொடுக்கணும். அவருக்கு நான் சிக்கன் பொரிச்ச நான் அவருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். நாங்களும் சாப்பிட போகிறோம். ஓகே, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். கட்டாயமாக மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப நல்ல டேஸ்டான சாப்பாடு. மஸ்ட் ட்ரை பண்ணி செய்து சாப்பிடுங்கோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. நான் உங்கள் Kaushi and all family. Thank you all. Please என்ற சேனலுக்கு இது மாதிரி சப்போர்ட் தந்து கொண்டே இருங்கோ. உங்களுக்கு மேலும் மேலும் வீடியோக்கள் நான் போட்டுக்கொண்டே தான் இருப்பேன். Thank you all. Bye bye.